Tiruvannamalai யில் கிரிவல பாதையில் கௌதம மகரிஷிக்கு ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அடிமுடி சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது. இன்னும் இந்த இடத்த பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு நித்யானந்த ஆசிரமம் எல்லாருக்கும் தெரியும். என்ன, அதை தாண்டின உடனே வந்து கொஞ்சம் தூரத்துலேயே ரைட் ஹேண்ட் சைட்லேயே இவருடைய ஜீவ சமாதி வரும். சுமாராக ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். விளம்பரத்துறையில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண நேரம் அது. பெரிய ஆர்டர்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்டார்டிங் இப்போ அப்போ தான் சில விஷயங்கள். ஸோ வளர்ந்து வரும்போது யாருமே நம்மளுக்கு எந்த வித சான்ஸும் கொடுக்க மாட்டாங்க. திறமைகள் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ப்ரூவ் கேட்பாங்கள்ல. இன்னொருத்தருடைய விளம்பரத்தை நான் தான் பண்ணேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. என்னுடைய பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும், என்ன அடுத்தடுத்து என்னோடய மனைவிக்கான மருத்துவ செலவெல்லாம் இருக்குது. ரொம்ப டைட்டாக மாட்டிட்ட சுச்சுவேஷன். ஸோ அப்போ என்ன பண்ணால் ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அந்த அடிமுடி சித்தரை அங்கே கொஞ்ச நேரம் மனசு சரியில்லைன்னு உட்காந்துட்ருக்கேன். நான் யார்கிட்டையும் இப்போ கடன் கேட்க முடியாது. நான் கடன் கேட்டு வாங்குகிற பழக்கம் கிடையாது. ஏதோ ஒரு வேலை கூட, ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போதும். நல்ல அருமையான ஒரு ஆர்டர்ஸ் ஏதாவது கொடுத்துறாங்க, அதை நான் கம்ப்ளீட் பண்ணி அது மூலயமா நான் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் டெம்பரரியாக சால்வ் பண்ணிக்கிறேன். அங்கே ஒரு ஓரமாக உட்காந்துட்டு மனசு சஞ்சலப்பட்டுட்ருக்கேன். சரி, நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கான கதவுகள் திறக்கப்படலை. நிறைய இடத்துல நம்ம வந்து விளம்பரப்படுறதுக்கான விஷயங்கள், கான்செப்ட்டு நிறைய விஷயம் கொடுத்து கூட எதுவும் கை கூடலையே இப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும். பார்த்தா அங்கே ஒரு அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே பக்கத்தில் உள்ள அகல் எடுத்து திரியை போட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்த அந்த எண்ணெய் பாக்கெட்டை கட் பண்ணி அந்த தீபத்தை ஏற்றிட்டு காமிச்சிட்டு அந்த பாக்கெட்டை கீழே போட்டாங்க. இப்போது அந்த அம்மா போயிட்டாங்க. நான் யோசிச்சுட்டே இருக்கேன். பார்த்தா என் காலடியில் அந்த கவர் வந்து, இந்த ரேப்பர் வந்து காலடியில் பட்டே இருக்குது. சரி, நவுத்துனா பார்த்தா அது ஒரு பிராண்ட் இருந்தது. அது பார்த்தா அங்கே லோக்கல் பிராண்ட், திருவண்ணாமலையில் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் பிராண்டு. அது கேல ஆரம்பிக்கும். என்ன சரி, ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடித்தோன்னே சரி வாங்க தம்பி அப்படின்ட்டார். சரி, இப்போது இந்த இடத்துல எனக்கு கிடைச்ச ஸ்பார்க் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன், இவர்கிட்ட சொல்லிவிட்டு நான் போகிறேன், எனக்கு நீ தான் எனக்கு எதாவது பார்த்து பண்ணி தரணும் அப்படின்னு நம்பிக்கையோடு போகிறேன் உன் மேலே அப்படின்ட்டு என்ன பண்ணுறேன், கிளம்புறேன். கிளம்புனாக்க திருப்பியும் காலில் ஒரு சலசலப்பு. என்னென்னு பார்த்தாக்க ஒரு அழகான ஒரு பூவும் தழையும் வந்து கீழே விழுந்தது. அதை சரி உன்னோட ரட்சையாக நான் எடுத்துக்கிறேன், எனக்கு உங்கள்கிட்ட வந்ததுக்கு அதை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அதையும் என்ன பண்ணுறேன், எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இன்னும் வேகமாக நடையை போட்டு அந்த இடத்துக்கு போய் அவரை போய் பார்க்குறேன். கான்செப்டை சொல்கிறேன். ஸ்பாட்லேயே சொல்லுவேன் எப்போவுமே கான்செப்டை. நான் சொன்னோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு 2-3 கான்செப்ட் சொன்னால் முதல் கான்செப்ட் ஓகே அப்படின்ட்டாரு.
எவ்வளோ பட்ஜெட்டுன்னு கேட்டார். ஒரு 1.5 லட்ச ரூபா பட்ஜெட் வரணும். அவ்வளோ ஆமாம், சரி 1.40 ஃபிக்ஸ் பண்ணிக்கோ, இந்த அப்படி ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸு, ஒரு வாரம் தான் நான் ஊரில் இருப்பேன், அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும் நீ. இப்போ இந்த விளம்பர படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு மாடல் வேணும்ல, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வேணும், ஒரு ஹஸ்பண்ட் வேணும், குட்டி குழந்தை வேணும். இப்போ அந்த ஹஸ்பண்டும் பாப்பாவும் அது பெருசாக யாருங்க ஓகே தான் எடுத்துப்பாங்க. பட் ஆனால் நடிக்கக்கூடிய மாடல் தான் அழகாக இருக்கணும், ஒரு ஹோம்லியாக இருக்கணும், ஹவுஸ் ஒய்ஃப் ஃபீலில் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நிறைய பேரை காட்டுறேன், அதில் பெருசாக ஒன்றும் செட் ஆகலை. அப்போது அதில் நடித்த ஒரு சன் டிவியில் வந்து கம்பேர் பண்ணி இருக்கக்கூடிய அப்போல்லாம் வந்து அந்த வணக்கம் தமிழாவோ ஏதோ சம்திங் காலை ஏதோ சும்மா வருமே, அந்த நிகழ்ச்சி பண்ணுவாங்களே, அதில் பங்கேற்கக்கூடிய ஒரு மேடம் என்ன பண்ணாங்க, என்னோடய பட்ஜெட்டில் செட் ஆனாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோ கொண்டு போய் இவர்கிட்ட காட்டுறோம். இவங்களுக்கு தெரியுமே, நான் டெய்லி நான் காலையில் சன் டிவியில் பார்ப்பேன் நான், சரி இவங்களே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது இவங்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஷூட்டிங்க்கு அங்கே சென்னை அவங்களோட எல்லாம் அவங்க டீமெல்லாம் வந்துட்டாங்க. நானும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. இப்போது ஒரு 11:30 மணி இருக்கும். பார்த்தா இந்த கிளைண்ட் என்ன பண்ணுறாரு, சரக்கு என்ன ரூமில் வச்சு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னடா இதுனா, ஏன்னா நான் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போவுமே இதெல்லாம் அலோவ் பண்ணவே மாட்டேன். எதுவாக இருந்தாலும் 6 மணிக்கு அப்புறம் பார்த்துக்கோ போ அப்படின்னு அமுச்சு விட்ருவேன் நான். இது மாதிரி இருக்காரே, ஏன்னா இவர் ப்ரொடியூசர் வேறு, இவர்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேனேஜர் மூலம் லைட்டாக காது கடிக்கிறேன். சார் எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வேண்டாம், டேரக்டர் சார் மாதிரி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்கிறேன். அவர் போய் காது கடிக்கிறாரு. என்ன இது, நான் 1.5 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், இந்த வீடு வாடகைக்கு எடுத்தது என் காசுல தான் நீங்கள் எடுத்துருக்கீங்க, இப்போ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெலாம் என் காசு தான் சாப்பிட்றீங்க, என் காசு போட்டு நான் குடிக்கிறேன், உங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட வந்தவங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணி ஒரு மாதிரி ஹார்ஷாக பேசினார். என் காதில் விழுற மாதிரியே பேசினாங்க. என்ன சங்கடமாக இருந்தது. இந்த மேடமும் திரும்பி பார்க்குது. பார்த்தா இவங்களுடைய பார்வையே ஒரு மாதிரி இருந்தது. பார்வை ஒரு மாதிரி இருந்ததுன்னா அந்த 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 மேடம் போகும்போது வரும்போது மேக்கப் பண்ணும்போது இவங்கள வாலண்டியராக கதை திறந்து உள்ளே போய் பார்க்குறது, கூட போய் பேசணும்னு நினைக்கிறது. ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்தோம், வந்தவொடனே ஃபோட்டோ எடுப்போம், எல்லாருமே ஒரு அறிமுகத்துக்காக ஃபோட்டோ எடுப்போம். சில பேர் கை கொடுப்பாங்க, சில பேர் வணக்கம் சொல்லுவாங்க. இதோட நிற்கும். அதுக்கப்புறம் ஷூட்டிங்லாம் பார்ப்பாங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, லஞ்ச் அப்போ திருப்பி ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம் எல்லோரும். அப்புறம் சாயங்காலம் கிளம்பி போயிடுவோம். இதுக்கப்புறம் விளம்பர பட ஃபைனல் அப்போ தான் அவங்களாம் கிளைண்ட்லாம் வந்து உட்காருவாங்க. இதுதான் எல்லா ஏஜென்சிலும் எல்லாத்தையும் நடக்குது. இங்கே தலைகீழாக மாறுது. இப்போ இந்த அம்மாவுக்கும் இந்த இவங்களுக்கும் ஏதோ எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் விடமாட்டாங்க போல் தெரியுது. என்ன மனசு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. ஒரு 2 மணி வரைக்கும் அமைதியாக பொறுத்துட்டு இருந்தேன். என்ன பண்ணேன், தனியாக வந்து அவங்க ஒரு சின்ன பூஜை இருந்தது அந்த வீட்டில்.
என்ன அடிமுடி சித்தரே, உங்கள் இடத்துல இருந்தால் நான் ஆரம்பித்தேன் நான், இந்த மாதிரி சிக்கல் வந்திருக்கு, இந்த ஷூட்டிங் நல்லபடியாக முடியணும், ஈவினிங் வரைக்கும் முடியணும், எனக்கு முடித்து நல்லபடியாக பேக்கப் சொல்லணும், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்படி வந்தாங்களோ, இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் நல்ல பேரோட தான் நான் இருக்கேன், இவங்களை நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பணும், இது ஒன்று தான் இப்போ எனக்கு இருக்குது, கொஞ்சம் கிளியர் பண்ணி விடு, கொஞ்சம் கிளியர் பண்ணி விடு. இப்படி கேட்ட அடுத்த செகண்ட் வெளியே திறந்து வெளியே வர திடீர்னு பார்த்தா பெரிய சத்தம், ஓ ஓன்னு கத்துறாங்க. ஏன் கத்துறாங்க, எங்கேருந்து கத்த, பயமாக இருக்குது, இது எதாவது பண்ணிட்டானுங்களா, யாராவது அடிச்சிட்டாங்களா, இல்லை இவங்களுக்கு அவருக்கு ஏதாவது ஆகிப்போச்சா, எதுவுமே ஒன்றுமே புரியல. ஓடுறாங்க எல்லாம், தலை தெறிக்க ஓடுறாங்க. நம்பவே ஏன் ஏன் ஏன்னு கேட்குற எல்லோரும் கேட்குற மேனேஜரை, ப்ரொடக்ஷன் ஆளுங்க எல்லோரும் கூப்பிட்டு கேட்குறேன், ஏன் ஓடுறாங்க, தெரியல சார், தெரியல சார், தெரியல சார். சரி இப்போ தான் கேட்டாக்க ஏதாவது பிரச்சனை கிச்சனை ஆகிடும், அமைதியாக விடு. ஒரு 3:30 மணி ஆச்சு. சார் டீ ஸ்நாக்ஸாக ரெடியாக இருக்குது, வரீங்களா, ஆல்மோஸ்ட் 75% முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கேட்குறாரு. சொல்கிறாரு, தம்பி நாங்கள் இருக்க மாட்டோம் தம்பி, நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் தம்பி, ஒரு பெரிய பாம்பு தம்பி, என்ன நான் உட்காந்துட்டு இருக்கேன், அடியில் பூந்து போகுது தம்பி, என் காலடியில் பூந்து போகுது தம்பி, நாங்கள் இருக்கவே மாட்டோம் தம்பி. ரன்னவே ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மேனேஜரு, ப்ரொடக்ஷன் ஆளுங்க எல்லாம் கும்பு கும்பலாக எடுத்துன்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கே பாம்பு இல்லை, ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக க்ளோஸ்டு. என்ன ஒருவேளை ஏசிக்குள்ளே எங்கேயோ பூந்துருக்குமா, கட்டுக்கல்ல பூந்துருங்க, ஒன்றுமே கிடையாது. அங்கே ஒரே ஒரு காட்டு மட்டும் போட்டுருக்கு. இவங்க கீழே உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. என்ன எங்கேயுமே ஓட்டை கிட்ட பாத்ரூம் எங்கேயுமே வழியே கிடையாது. ஸோ அது எங்கேருந்து வந்தது, எப்படி போச்சு, இவங்க எப்படி ஏன் ஓடுனாங்க, எதுக்காக ஓடுனாங்க, ஏன் இந்த தகவல் நமக்கு வந்து இந்த இடத்துல சித்தர் வந்து தெரியப்படுத்தினார், எல்லாமே மைண்டில் வந்து எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி பார்க்குறேன். இதில் என்ன கூத்துனாக்க, அந்த கிளைண்ட்டில் தங்கியிருந்தாங்களா, ஒரு ரூம் கொடுத்து ஏசி ரூம் கொடுத்ததில்ல, அந்த ரூமில் தான் என்ன பண்ணோம், இந்த நடிகை வைக்க அவங்க ஹஸ்பண்டாக நடிக்கக்கூடியவங்க, அந்த குழந்தைங்க, அவங்க அந்த குழந்தையோட அம்மா, அவங்களுக்கு அந்த ரூம் தான் கொடுக்கலான் இருந்தோம் நாங்கள். சரி இது ரொம்ப ரூம் ஹைஃபையாக இருக்குது, இது கிளைண்ட்டு கொடுத்துட்டா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூமை அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த ரூமை கிளைண்ட்டு கொடுத்தோம். இவங்க வந்து இந்த மாதிரி ஆரம்பிப்பாங்கன்னு யாருக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் ஆகும்னு யாருக்கு தெரியும். அதுக்கப்புறமேட்டு பின்னாடி நியூஸ் வருது, இல்லை தம்பி அவன் போய் அண்ணன் போய் ட்ரை பண்ணார் அவங்கள, சரி உங்கள் நாலேஜை கொண்டு வரணும்னு தான் நாங்கள் உங்களை தேடணும், நீங்கள் உங்களை காணோம். அப்போ நம்ம மேனேஜர் தான் சொன்னார், உள்ளே பூஜை ரூமில் இருக்கிறதா சொன்னார். அடுத்த ஒரு ஒரு 1.5-2 நிமிஷத்துக்கெல்லாமே இந்த மாதிரி சத்தத்தோடு எழுந்து ஓடினாங்க. அது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் தெரியும் விதம் சொல்கிறாரு பாம்பு வந்துச்சு அப்படின்னு.
அப்போ நினச்சிக்கிட்டேன் நான், எங்கே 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 சொல்லணுமோ அங்கே சொல்லு, இங்கே சொல்லியிருந்தால் வம்பு வழக்கு தான் வந்திருக்கும், எனக்கு கொடுக்க வேண்டிய பணமும் வந்திருக்காது, ஷூட்டிங்கும் நின்றுருக்கும், கெட்ட பேராயிருக்கும், அடிதடியாக இருக்கும், கை கலப்பாக இருக்கும், ஆத்திரத்தில் இவர் எதாவது பிடிச்சி கை பிடிச்சி இழுத்துட்டாருன்னா அந்த பொம்பளை பெரிய பெரிய ஆள் என்ன சன் டிவியில். சரின்னு சொல்லி ஆல்மோஸ்ட் ஒரு 5:30 ஆகிடுச்சு ஈவினிங்கே. பேக்கப் பண்ணணும். பேக்கப் பண்ணணுன்னாக்க அதுக்கு முன்னாடி 6 மணிக்கு எல்லாருக்கும் பேமெண்ட் செட்டில் பண்ணணும். இவர்கிட்ட வாங்கினது அன்றைக்கி ஒரு 10 ரூபா, அப்புறம் ஒரு 50 ரூபா, என்ன இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 90,000 கிட்ட வரணும். இப்போ ஒரு 50 ரூபா 60 ரூபா இருந்தால் தான் நல்லா சமாளிக்க முடியும் ஈவினிங்குள்ளே. திருப்பியும் நம்ம மேனேஜர்கிட்ட சொல்லி ஃபோன் போட்டு எங்கே இருக்காரு கேளுங்க, பேமெண்ட் செட்டில் பண்ணணும், ஈவினிங் எல்லாருக்கும் ப்ரொடக்ஷன் செட்டில் பண்ணணும், ஆர்டிஸ்ட்லாம் பேலன்ஸ் இருக்குது, சார் பேமெண்ட் கேட்குறாரு. உடனே கிளைண்ட் லைனில் வந்துட்டார். என்ன தம்பி எங்கே தம்பி போக போகிறேன் நானே வந்துட்டு அங்கே வந்து சரக்கடிச்சுன்னு இருக்கோம், வேறு ஒயின் ஷாப்பில் வந்து அடித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், இப்போது எங்கேயோ இருக்கோம், நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோம், நீ திருவண்ணாமலை வந்து வாங்கிக்கிறியா அப்படிங்கிறாரு. என்ன சார் சொல்கிறீங்க, திருவண்ணாமலை வாங்கி எப்படி வர முடியும், எல்லாத்தையும் விட்டு வர முடியும், ஏன் உங்கள்கிட்ட பணம் தான் போட்டு எல்லாம் செட்டில் பண்ணுங்கள், அப்போ வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. ஸோ திருப்பியும் என்ன பண்ணுறேன், அந்த ரூம்குள்ளே வந்து பாக்கெட்டில் கை விட்றேன். விட்டாக்கா அந்த அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த தழை, அந்த அடிமுடி சித்தர்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்த தழையும் பூவும் வந்து அதை பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு எனக்கு தெரியாது, எனக்கு பணம் வந்தால் தான் உண்டு, ஏன்னா நானே பண கஷ்டத்தில் தான் அந்த வேலையை எடுத்து பண்ணுறேன். இப்போ நான் போய் எங்கே போய் கடன் கேட்பேன், யாரை போய் கேட்பேன், இவங்ககிட்டலாம் கடன் சொல்லியும் பழக்கம் இல்லை எனக்கு, நீ என்ன பண்ணுவே தெரியாது என்ன இப்படின்னு கேட்டவுடனே கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கெலாம் வந்து அவங்க அசிஸ்டண்ட் வந்து ஃபுல் பணத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. மொத்த பணத்தையும் இந்த பொடி வச்சுக்கோ, யாரும் இப்படி செய்யவே மாட்டாங்க, என்ன எப்படி வந்திருக்கு விளம்பரம் என்ன எது பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் சொல்லி தான் கொடுப்பாங்க. மொத்த பணத்தை கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது உடனே என்ன பண்ணுறேன், சரி ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்கேருந்து ஒரு ஆத்மாத்மா ஒரு நன்றி சொல்லிவிட்டு நான் அடிமுடி சித்தருக்கு எல்லா வேலையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்து திருவண்ணாமலை வரேன். எடுத்துகிட்டு வந்து அந்த தழையும் அதையும் கொடுத்து, இங்கே கீழே விழுந்த என் காலில் அகப்பட்ட அந்த தழை, இதுக்கு இவ்வளோ பவரா, இதுக்கு இவ்வளோ பவரா? அப்போது உன்னையே தியானித்து உன்னையே உட்கார்ந்து முழுசாக ஒருத்தரை தன்னை அர்ப்பணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீ எந்த அளவுக்கு நீ சகாயம் செய்வ, எந்த அளவுக்கு நீ பாதுகாப்பு கொடுப்ப அப்படின்றத நான் உணர்றேன் நான் அப்படின்னு ஒரு கண் கலங்கி கண் கலங்கி. அதுக்காக நீங்களும் உங்கள் அடிமுடி சித்தர்கிட்ட வந்து ஏதாவது தழையை கொண்டாந்து வச்சு எனக்கு பணமாக்கி கொடு, அதை மட்டும் கேட்காதீங்க. இந்த தழைக்கும் இந்த கதைக்கும் ஒரு ரிலேட்டட் இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்னன்னாக்க, இப்போ கிரிவல பாதை நம்ம பார்க்குறதுக்கு பெருசாக அகலமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 150-200 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க, கரடு முரடாக தான் இருக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கல் மண் இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே வரக்கூடியவங்களை இவங்க அதாவது இவரை பார்க்க வரவங்க என்ன பண்ணுவாங்களா, கை காமிச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விடு என்ன அப்படின்னு.
ஸோ அந்த காலத்தில் ஏதோ ஒரு பழங்கள் காய்கறிகள் ஏதோ ஒன்று கிடைச்சா கூட பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இவர் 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 சுற்றி இருக்கிற இடத்துல இருந்து ஏதாவது ஒன்று பறிச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு வேலையாக அது கல்லெல்லாம் மண்ணெல்லாம் எடுத்து எடுத்து ஓரம் வச்சுட்டு அந்த ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு திருப்பி சாயங்காலம் ஆனோன்னா இவர் வந்து பார்ப்பாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவாராம், இவருக்குன்னு சின்னதாக ஒரு குகை மாதிரி இருக்கும் இந்த பக்கத்தில். அது உள்ளே பார்த்தா நிறைய தழைகளாக இருக்கும். நிறைய அந்த மரத்தில் உள்ள தழைகளை எடுத்து எடுத்து இங்கே ரோட்டில் உள்ள தழையெல்லாம் எடுத்து உள்ளே போடுவாங்க. கல் மண்ணெலாம் தனியாக எடுத்து வைப்பாங்க. தழை மட்டும் எடுத்து நம்ம எப்படி போகிறப்போ ஒரு அந்த இடத்துல போடுவாங்க. இவர் என்ன பண்ண கை விட்டு அதுலேருந்து 2-3 தழையை எடுத்து இந்த பொடி என்னோடய ஆசீர்வாதம் பொடின்னு சொல்லி அதுவும் அந்த விபூதியும் கொடுப்பாங்க. இப்போது இவங்களுக்கு பார்த்தா இந்த தழை பார்த்தோன்னா வந்து மறுநாளுக்குள்ளே அவங்களுக்கு பணமாக ஆகிடும். பணம்னா பணம் அப்போலாம் அந்த கால்னா ஓரணா அப்படின்வாங்களே, அதாவது பெரிய விஷயம். அப்போ அது அரையணா ஒரே ஒரணா அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி காசு அவங்களுக்கு மாறி இருக்கிறதா சொல்லுவாங்க. இவருடைய சித்துக்கள் மூலியம் அதெல்லாம் வந்து அது மாதிரி பண்ணிருக்காரு. ஸோ இவர் எப்படி இந்த தழையை வந்து காலனா ஒருணா ஆக்கி அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்தாரோ அது மாதிரி இப்போ நான் வந்து எனக்கு நடந்த விஷயத்தை நான் மைண்டில் வந்து ரிலேட் பண்ணி பார்க்குறேன். ஸோ இந்த தழையும் இந்த கிடைச்ச ஒரு சின்ன பூவையும் எனக்கு எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்கு, எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைலேருந்து காப்பாற்றி விட்டுருக்கு. உன் மீதும் கடவுள் மீதும் நம்பிக்கை இருக்கணும், உழைப்பை முன்னாடி வைக்கணும். அதுக்கு நீ உழைக்க தயாராக இருந்தேன்னா கடவுளோட அனுகிரகம் உனக்கு சித்தரோட அனுகிரகம் உனக்கு சுலபமாக கிடைக்கும். இப்போ தான் அந்த அருணை ஞானி சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு அருணை ஞானி என்று சர்ச் செய்து யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் இணைந்து கொள்ளுங்கள்.